என் பேரு சலீமு. நாங்கள் வந்து பீமநகர் அந்த டிஜே பக்கத்தில் ஒத்த கடையில் கடை போட்டிருக்கோம், அல்ல மீன் சொல்லிட்டு. பாப்பாவும் நானும் தான் பார்த்துட்டு இருக்கோம் அந்த கடையை. எங்கள் கடையை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்லாம் விரும்பி வந்து சாப்பிட்றாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, பீஃப் சில்லி இருக்குது, எலும்பு குழம்பு இருக்குது, வறுவல் இருக்குது, பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. பக்கெட்டாகவும் வாங்கிக்கலாம் நீங்கள். பக்கெட் வந்து நானூறு இருக்குது, அறுநூறு இருக்குது, எட்நூறுவாயில இருக்கு, ஆயிரம் ரூபாயில இருக்குது. உங்களுக்கு தகுந்த ரேட்டில் நாங்கள் வந்து கொடுப்போம், தரமாக கொடுத்துட்டு இருக்கோம். கடை வந்து பீமநகர் நம்ம அந்த ஒத்த கடை டிஜே பக்கத்தில் இருக்கு, ஆப்போசிட்ல இருக்கு. அல்ல மீன் சொல்லிட்டு நம்ம கடை இருக்கு, அங்க இருக்கு. பிரியாணி வந்துட்டு நூற்றி பத்து ரூபா சிக்கன் பிரியாணி, பீஃபும் அதே ரேட்டு தான், நூற்றி பத்து ரூபா. தரமா நீட்டாக இருக்கும், எல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். ஆஃபர் வந்து பக்கெட் வாங்க நம்மகிட்ட ஆஃபர் இருக்குண்ணா. ஆமாண்ணா. பக்கெட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆறுநூறு ஆயிரம் ரூபாய் பக்கெட் வாங்கினீங்கன்னா வந்து சில்லி ஒரு கால் கிலோ வந்துடும் ஆஃபர்ல உங்களுக்கு. அதே மாதிரி ஆறுநூறு வாங்கினீங்கன்னா நூற்றம்பது கிராமு, அது மாதிரி ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். கடையில் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஏழு பேர் இருப்பாங்க. பக்கெட் பிரியாணி வந்து ஆயிரம் ரூபா இருக்குன்னா எட்நூறுவா இருக்கு, அறுநூறுவாயில இருக்கு, நம்மகிட்ட நானூறுவாயில இருக்கு. நானூறுவா ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கு.